இல்லை ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, மீண்டும் மோதலா சாதனாவுக்கும் ஒரு முக்கிய ஒரு யூடியூபர், அதாவது சமூக வலைதளத்தில் ரொம்ப ஃபேமஸான ஆள், ரவுடி பேபி சூர்யா, சுமி அப்படிங்கிற ரெண்டு பெண்களை ஆண்டு கொண்டிருக்கும் மா மனிதர். மா மனிதர்னு சொல்றதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. பெரும் மனிதர் சிக்கா. சாதனாவுக்கும் சிக்காவுக்கும் மறுபடியும் சண்டையா மோதலா? அதை பற்றி தான் வீடியோ ஃபுல்லாக பேச போகிறோம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என் சாதனா, நேற்று லைவை பார்த்தேன். என்ன திருப்பியும் வந்து ஒரு மாதிரி பிரச்சனை உள்ளே வந்துக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. நீ சிக்கா பற்றி பேசுகிறதும் சிக்கா உன்னை பற்றி பேசுகிறதும் இது தேவையில்லாத வேலைல்ல. திருப்பி பார்த்தா அந்த லைவே அழிச்சிட்டேன். எதுக்கு இப்படி? நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு தேவையா? அழகாக ஒரு பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளையை கட்டி கொடுத்துருக்க, அது பேரம்பேத்தி இருக்கணும், வீடு கட்டி ஒரு கோடிக்கு வீடு கட்டியிருக்க, வச்சுருக்க, படத்தை நடிச்சுக்கிட்டு இருக்க, நல்ல வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது யூடியூப்பில். இல்லை விவசாயத்தை பார்க்கலாம், அது பார்க்க மாட்டேக்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. அப்புறம் அந்த சிக்கானே உங்களுக்கு தான், உங்களுக்கு ஒரு அழகான ரெண்டு மனைவி இருக்காங்க. ஒரு ரெண்டும் ரெண்டு கண்ணு மாதிரி. ஒரு மனைவி உங்கள் கூட இருக்காங்க, ஒரு மனைவி தனியாக இருக்காங்க. நீங்கள் உங்கள் குடும்ப பிரச்சனையை பாருங்கள். ஏன் தேவையில்லாமல் வந்து சாதனா கூட வந்து சண்டை போட்டு அடிக்கிய? நமக்கு ஏற்கனவே இப்போ தான் ஒரு பிரச்சனை முடிஞ்சு இப்போ தான் சுமூகமாக முடிஞ்சிருக்கு ரெண்டு பேருக்கும். அவங்க பொண்ணை நீங்கள் பேசுனதாக, சாதனா பொண்ணை நீங்கள் பேசுனதா, இப்போ திருப்பி ஒரு பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருமே அமைதியாக ஒற்று போங்க, அதுதான் நல்லது. நான் ஒரு அட்வைஸாக உங்களுக்கு பண்ணுறேன், தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க ரெண்டு பேருமே. அதனால் சாதனா, அதே மாதிரி இன்னொன்று கேட்கணும்னு பார்த்தேன் உங்ககிட்ட. நீ என்ன ட்ரெஸ்ஸு போடுத? மானங்கட்ட ட்ரெஸ்ஸு, அஞ்சாப்பில் போட வேண்டிய ட்ரெஸ்ஸு, ஆறாப்பில் போடுற ட்ரெஸ்ஸு இப்போ போட்டு ஆடிக்கிட்டு இருக்க. இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் உனக்கு எவன் கொடுக்கான்? எந்த ஆக்கங்கட்ட கூவை கொடுக்கான் உனக்கு? இந்த சின்னத்திர மாமலாம் கேட்கவே மாட்டாரா உன்னைய? இப்படி ட்ரெஸ்ஸை போட்டு ஆடுவிய கன்றாவி ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு ப்ளூ கலரில் ஆக்கங்கட்ட கூவை. நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு நல்லா ஆடு, நல்லா பாடு. நிறைய வீடு, அடுத்த வீடு கட்டணும், சினிமாவில் நடிக்கணும், பெரிய ஆளாக வரணும்ல. சும்மா தேவையில்லாத பிரச்சனை எதுவும் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்காத. சின்ன அட்வைஸாக சொல்லுறேன் சாதனா, பிடிச்சா ஏற்றுக்கோ, இல்லைன்னா விட்டுரு. ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இப்போ அமைக்கிறேன். நன்றி, வணக்கம்.